TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவுல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்களின் பிறப்புறுப்புகள்ல கொப்புளங்கள் ஏன் ஏற்படுது, அதற்குரிய காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கிறோம். ஸோ இதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து சொல்றது கிடையாது, ஐயோ நமக்கு என்ன காரணத்தால இருக்குமோ, இது போனா டாக்டர் வந்து பெரிய வியாதின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு காலம் தாண்டி சிவியர் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்ட பெண்களும் வந்து அதிகமாகும். ஸோ அதற்கு ஓரளவுக்கு தெளிவு பிறக்கும் வகையில இந்த பதிவு வந்து இருக்கும். யூஸ்வலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில முக்கிய காரணங்களால் தான் பெண்களுக்கு பிறப்புறுப்புகள்ல வந்து கொப்புளங்கள் ஏற்படும். அது முதல் நிலையா என்ன அப்படின்னா, யூஸ்வலா அவங்க என்ன செய்வாங்க, ரேசர் வச்சு முடி எடுத்திருப்பாங்க பிறப்புறுப்புகள்ல, இல்ல வேற ஏதாவது டைட்டான அண்டர் கார்மெண்ட்ஸ், குறிப்பாக அதிகமாக பாலிஸ்டர் கலந்த இறுக்கமான உள்ளாடைகளை வந்து பயன்படுத்தி இருக்கலாம், இல்ல சும்மா ஏதோ வேர்த்துச்சுன்னு சொல்லி நகங்கள் வச்சு சுரண்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது காயங்கள் ஏற்பட்டு அந்த காயங்களை தொடர்ந்து நம்ம சரியா ஹீல் பண்ணாம விட்டோம் அப்படின்னா, அதை தொடர்ந்து அங்கு புண்கள், கொப்பளங்கள் போன்றவை வந்து ஏற்பட வந்து வாய்ப்புகள் உண்டு. ஸோ தெரியாம இந்த மாதிரி சிராய்ப்புகள், காயங்கள், கீறல்கள், இருக்கல்கள் ஏற்பட்டு இந்த மாதிரி ஏற்பட்டது அப்படின்னா உடனே நம்ம அதுக்கு தேங்காய் எண்ணெய் இல்ல மஞ்சள் கலந்து வச்சு நம்ம அதை ஹீல் பண்ண பார்க்கணும். அப்பயும் நமக்கு அது வந்து கிளியர் ஆகலை, குணமாகலைன்னா மருத்துவரை கலந்து ஆலோசிக்கணும், தாமதிக்க வந்து கூடாது. அடுத்து ரெண்டாவது என்னன்னா, சில வகையான தோல் நோய்கள் இருக்கு. ஸோ அந்த தோல் நோய்கள்லையும் கொப்பளங்கள் வந்து ஏற்படும். யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா ஹிட்ரா அடினைட்டிஸ் சப்புரேட்டிவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நமக்கு எங்கெல்லாம் வியர்வை கோலங்கள் இருக்கோ அங்க வந்து வெடிப்பு ஏற்பட்டு, பிளவு, வறட்சி ஏற்பட்டு, பிளவு ஏற்பட்டு, கொப்பளங்கள் ஏற்பட்டு அதிலிருந்து வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சலம் போன்றவை வரும். ஸோ இது வந்து ஒரு வகையான ஆட்டோ இம்யூன் தன்னுடல் தாக்கு நோய். இது யூஸ்வலா அக்கிள் பகுதிகளில் வரும், அதே மாதிரி புட்ட பகுதி பின்பகுதிகளில் வரும், பிறப்புறுப்பு பகுதிகள்லையும் வரும். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதற்குரிய மருத்துவ முறைகள் வந்து எடுக்கணும். இந்த தன்னுடல் தாக்கு நோயை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு மருத்துவ முறைகள் எடுக்கணும். காலம் தாழ்த்தி அந்த பிறப்புறுப்பு இல்லாம இந்த இடங்கள்ல இருந்துச்சுன்னா அதனாலதான் இருக்கும். யூஸ்வலா ஹிட்ராடினைட்டிஸ் அப்படிங்கிறது என்ன, வியர்வை கோலம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெர்மடைட்டிஸ், அதாவது சர்ம நோய்கள் இருக்கு பாத்தீங்களா, தன்னுடல் தாக்கு சர்ம நோய்கள், கரப்பான், சொரியாசிஸை கூட இதுல நம்ம கொண்டு வந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருப்பவர்களுக்கும் பிறப்புறுப்புகள்ல அதிகமாக எப்ப பார்த்தாலும் ஈரப்பதம் இருக்கிறதுனால அதனால இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு கொப்புளங்கள் போன்றவை ஏற்படும். சிலருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஏதாவது அடைப்புகள் ஏற்பட்டும் கொப்புளங்கள் போன்றவை வந்து ஏற்படலாம். ஸோ அதற்கு தக்க வகைகள்ல மருத்துவம் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து சரியாயிடும். அடுத்து மூன்றாவது வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஸ்வலா இதுதான் பெண்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது, பர்தோலின் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலா நம்ம பெண்களுடைய பிறப்புறுப்புகள் வந்து பர்தோலின் கிளாண்ட் அப்படின்னு வந்து இருக்கும். இது என்ன அப்படின்னா, பிறப்புறுப்புகள்ல ஒரு ஈரப்பதம் இருக்கணும், ஒரு லூப்ரிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சுரப்பு வந்து ஏற்படும். இது சில பல காரணங்களால என்ன, ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ், குறிப்பாக தைராய்டு வருவதற்கு முன்னாடி இந்த பாடி ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி நேரத்துல என்ன இதுல அடைப்புகள் ஏற்பட்டு பர்தோலின் சிஸ்ட் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இது பிறப்புறுப்புகளின் உள்ள வந்து இருக்கக்கூடிய சளிச்சவுகள்ல ஒரு மேடு மாதிரி இல்ல ஒரு துவரை அளவுக்கு வந்து கொப்பளங்கள் மாதிரி ஏற்படும், வலிகள் ஏற்படும், சிலருக்கு சலம் வந்து கோர்த்து காணப்படும். இது பர்தோலின் சிஸ்ட். ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பார்க்கணும், உங்களுக்கு தைராய்டு டெஸ்ட் பார்க்கணும், அது நார்மலா இருக்கா, மாதவிடாய் ரெகுலரா வந்து இருக்கா, இல்ல மாதவிடாய் காலம் தாழ்த்தி வந்து வருதா, இல்ல வேற ஏதாவது உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்டு இருக்கோமான்னு பார்த்து அதற்கு முதல் நிலையா வந்து என்னன்னா நார்மலா நம்ம விளக்கெண்ணெய், மஞ்சள் இது ரெண்டையும் கலந்து அங்க போட்டோம்னா அங்கு தாபிதம் வந்து குறையும். சில மருத்துவர்கள் ஆன்டிபயோட்டிக்ஸும் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அதற்குரிய மருத்துவர்களிடம் பார்த்து ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எடுக்கலாம். இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் இதை எடுத்து போட்டோம்னா விளக்கெண்ணையும் மஞ்சளும் போட்டோம்னா சப்சைட் ஆகும். குளிர்ச்சி ஊட்டக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கணும். மோர் போன்ற விஷயங்கள், வெந்தயத்தை நீர்ல குளிர்ச்சியாக்கி நான் எடுக்கிறோம். ஏன் இதற்கு இவ்வளோ டைம் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண்களுக்கு பிறப்புறுப்புகள்ல ஏற்படக்கூடிய கொப்புளங்கள்ல அதிகமா 80% கொப்புளங்கள் ஏற்படுவதற்கு காரணம் இந்த பர்தோலின் சிஸ்ட் தான். அந்த பர்தோலின் சிஸ்ட் ஏற்படுவதற்கு காரணம் இந்த மாதிரியான காரணம் தான். ஸோ அப்படி பண்ணோம் அப்படின்னா அது சரியாயிடும். ஆனா தைராய்டு இருக்கா, பீரியட்ஸ் ரெகுலரா இருக்கா, அதற்குரிய சிகிச்சை எடுக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. சில பால்வினை தொற்று நோய்கள்லையும் என்ன அப்படின்னா இங்க வந்து கொப்புளங்கள் மாதிரி ஏற்படலாம். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி அதுல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ரத்தம் வலியும், சீழ் வலியும், அவ்வளவு ஈஸியா வந்து புண்கள் வந்து ஆறாது. ஆனல் வாட்டர் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அது ஒரு வகையான வைரஸ், ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் போன்றவற்றால ஏற்படக்கூடியது. ஸோ அதற்கும் நம்ம சிகிச்சை முறையா வந்து எடுக்கணும். திருமணமானவர்கள்னா அந்த தொற்று கணவர் போன்றவற்றுக்கு பரவாமல் பார்த்து கொள்ளணும். அதற்கு இன்றைக்கு வந்து தடுப்பூசிகள்லாம் இருக்கு. வேணும் அப்படின்னா அதை மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இது இல்லாம பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கும் சில பேருக்கு இருக்கும். என்னன்னா மலாஸ்கம் கண்டேஜியோசம் அப்படிங்கக்கூடிய ஒரு வைரல் இதனால இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எடுக்கலைனாலும் ஒரு 6 மாதத்துல இருந்து 12 மாதங்கள்ல படிப்படியா வந்து அது குறைய ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல கொஞ்சம் நம்ம கிளீனா நம்மள வச்சுக்கணும். ஆன்டிவைரலா எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அற்புதமானது என்னன்னா மிளகு. மிளகு போன்றவற்றை உணவுல சேர்த்துக்கணும். ஸோ இந்த கொப்பளங்கள் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் சொன்னாலும் மேஜரா இருக்கக்கூடியது இந்த பர்தோலின் சிஸ்ட் தான். ஸோ பர்தோலின் சிஸ்ட் இருக்கு, அந்த மாதிரி உள்ள இருக்கக்கூடிய சளிச்சவ்வுகள் மாதிரி இந்த இடத்துல இல்ல லைட்டா வெளியே கொப்பளம், ஒரு துவரை அளவு, ஒரு பட்டாணி அளவு, அரை பட்டாணி அளவு, தொட்டா வலிக்குது, சிவப்பாக இருக்கு, அதுல சலம் கோர்த்துருக்குன்னா விளக்கெண்ணெய் மஞ்சள் வைங்க. தேவைப்பட்டா மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எடுத்துக்கணும். உணவு குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகள் மோர், வெந்தயம் போன்றவற்றை வந்து நம்ம எடுத்துக்கணும். அது வருவதற்குரிய பேசிக் ரீசன் என்ன, தைராய்டா ஆர் வேற ஹார்மோனல் இம்பேலன்ஸா, பீரியட்ஸ் இர்ரெகுலரா இருக்கான்னு பார்த்து தகுந்த வகையில சிகிச்சை பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பி அது வராம நம்ம பார்த்துக்கணும்.